திருக்குறள் கதைகள் கதையெண் 287. விசாரணையின் முடிவு. சபரிங்கிற உயர் அதிகாரியை கையும் களவுமா லஞ்ச பணத்தோடு பிடிச்சிருக்காங்க. அதை பற்றி விசாரணை நடத்த உன்னையும் என்னையும் நியமிச்சிருக்காங்க என்றார் பாஸ்கர். சரி, இந்த விசாரணையை நம்ம ரெண்டு பேர்கிட்ட ஒப்படைச்சதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா என்றார் சேகர். இருக்கு. நாம் ரெண்டு பேரும் ரெண்டு விதமான பார்வையில் இதை அணுகுவோம்னு அவங்களுக்கு தெரியும். அதனால் ஒரு பேலன்ஸ் அப்ரோச் இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஆமாம், நீ சாட்சிகளையும் சான்றுகளையும் வச்சு பார்ப்ப, நான் மனிதர்களோட இயல்பை வச்சு பார்ப்பேன். ஆமாம், அப்போ நீ உன் வழியில் இன்வெஸ்டிகேட் பண்ணு, நான் என் வழியில் பண்ணுறேன். இதுதான் கேஸ் ஃபைல் என்று ஃபைலை நீட்டினார் பாஸ்கர். ஃபைலை வாங்கி பார்த்த சேகர் அதிலிருந்த ஃபோட்டோவை பார்த்துவிட்டு, இந்த முகத்தை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே என்றார். ஒரு வாரம் கழித்து இருவரும் மீண்டும் சந்தித்த போது, உன் முடிவு என்ன என்றார் பாஸ்கர். இந்த ஆள் நிச்சயமாக தப்பு செஞ்சிருக்க மாட்டார் என்றார் சேகர். செஞ்சிருக்க மாட்டார்னு சொல்ல முடியுமா, செய்யலைன்னு சொல்ல முடியாதா என்று கேட்டார் பாஸ்கர். நான் சாட்சியங்களை வச்சு சொல்லலையே, மனித நடத்தைகளையும் அவை மூலமாக வெளிப்படுற இயல்புகளையும் வச்சு தானே சொல்கிறேன். சரி, சாட்சியங்கள் அடிப்படையில் நீ நடத்தின விசாரணை முடிவு என்ன? அதை நான் அப்புறம் சொல்கிறேன். நீ எப்படி இந்த முடிவுக்கு வந்தேன்னு முதல்ல சொல்லு. லஞ்சம் வாங்கினதா குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற சபரியை பற்றி வெளியில் பல இடங்களை விசாரித்தேன். அவர் ஒரு பெரிய அதிகாரி, சமூகத்தில் அந்தஸ்து உள்ளவர். ஆனால் வெளியில் எங்கேயுமே அவர் தன்னோட பதவியையோ அந்தஸ்தையோ வெளிக்காட்டிக்கிட்டதில்லை. ஒரு தடவை பேங்க்கில் டிராஃப்ட் வாங்கிறதுக்காக அவர் வரிசையில் நிற்கிறத பார்த்துட்டு பேங்க் மேனேஜர் அவரை தன்னோட அறையில் வந்து உட்கார சொல்லியிருக்காரு. டிராஃப்ட் ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுப்பாங்கன்னு மேனேஜர் சொன்னப்போ சபரி அதை மறுத்துட்டு வரிசையில் நின்று கவுண்டரில் அப்ளிகேஷன் கொடுத்து டிராஃப்ட் வாங்கிட்டு போயிருக்கார். அவர் பையனை பள்ளிக்கூடத்தை சேர்க்க போனப்போ பள்ளிக்கூடத்தில் நன்கொடை கேட்டிருக்காங்க. ஆனால் அதுக்கு ரசீது கொடுக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. நன்கொடை கொடுக்குறேன், ஆனால் ரசீது இல்லாமல் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டு வேறு பள்ளிக்கூடத்தில் பையனை சேர்த்துருக்காரு. அப்படியா, அப்புறம் என்றார் பாஸ்கர். விதிகளையெல்லாம் கொஞ்சம் கூட மீறாமல் பின்பற்றுகிற அவருடைய இயல்பு பற்றி இன்னும் இது மாதிரி பல சம்பவங்களை பல பேர் சொன்னாங்க. பெரும்பாலானோர் பொதுவாக வருமானத்தில் காட்டாத சின்ன சின்ன வருமானங்களை கூட சபரி தன் வருமான கணக்கில் காட்டி அதுக்கு வரி கட்டுவார்னு அவருடைய ஆடிட்டர் சொன்னார்.
ஃபைலில் அவர் ஃபோட்டோ பார்த்தப்ப அவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு சொன்னேன்ல, ஒரு கல்யாண வரவேற்பில் அவரை பார்த்துருக்கேன். மேடைக்கு போய் மணமக்களுக்கு வாழ்த்து சொல்கிறதுக்காக நிறைய பேர் வரிசையில் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. சபரியும் நின்றுக்கிட்டு இருந்தார். அவரை தெரிஞ்சவங்க நிறைய பேர் அவரை முன்னால் போக சொன்னாங்க. கல்யாண பொண்ணோட அப்பா வந்து அவரை மேடைக்கு அழைச்சிக்கிட்டு போகிறதுக்காக கூப்பிட்டாரு. அவர் போகலை. வரிசையில் தான் வருவேன்னு பிடிவாதமாக இருந்து அரை மணி நேரத்துக்கு மேலே வரிசையில் நின்று மேடைக்கு போனார். தன்னோட தனிப்பட்ட வாழ்க்கையில் இவ்வளோ ஒழுங்கையும் கட்டுப்பாட்டையும் நேர்மையான அணுகுமுறையையும் கடைப்பிடிக்கிற ஒரு மனுஷன் நிச்சயம் லஞ்சம் வாங்கியிருக்க மாட்டார் நான் நினைக்கிறேன் என்று முடித்தார் சேகர். ஒருவேளை சாட்சியங்கள் அவரை குற்றம் செஞ்சவனு காட்டினா எனக்கு ஏமாற்றமாக இருக்கும். நான் வேற என்ன சொல்ல முடியும்? கவலைப்படாத, சாட்சியங்களை ஆராய்ஞ்சு பார்த்ததுலேயும் அவர் குற்றம் செய்யலைங்கிற முடிவுக்கு தான் நானும் வந்திருக்கேன். அவரை மாட்ட வைக்க சில பேர் செஞ்ச ஏற்பாடு இருக்கிறத நான் கண்டுபிடிச்சிருக்கேன். ஆனால் அவரோட நடத்தையையும் பொதுவான செயல்பாடுகளையும் வச்சு இந்த முடிவுக்கு வந்த உனக்கு என்னோட பாராட்டுகள் என்றார் பாஸ்கர். அறத்துப்பால் துறவறவியல் அதிகாரம் 29 கள்ளாமை. குறள் 287. களவென்னும் காரறி வாண்மை அளவென்னும் ஆற்றல் புரிந்தார்கண் இல். பொருள்: அளவறிந்து நெறியோடு வாழ்வதை விரும்புபவர்களிடம் களவு என்னும் தீய சிந்தனை இருக்காது. நன்றி.